திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 27வது திருப்பதிகம் புணர்ச்சிப்பத்து. அந்த வகையிலே 4வது பாடலிருந்து எண்ணுவோம். இந்த பாடல்களையெல்லாம் புரிந்து கொள்வது எங்ஙனம் என்றால், ஒரு உச்சகட்ட அன்பிலே இறைவனோடு கலந்து இன்புறுதல், அதுதான் அந்த உயிர் தன்மை கெட்டு சிவமாம் தன்மை பெறுவதன் போது நிகழக்கூடிய நிகழ்வு. அந்த பேரின்ப நிலையிலே இருந்து அனுபவிக்கக்கூடிய அந்த புணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான பதிகம். அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லி பரவும் நாமத்தானை. இப்படிப்பட்ட திருநாமம் உடையவர் தாமரையிலே இருக்கக்கூடிய பிரம்மன் திருமால், அது அல்லாதவர் ஏனைய தேவர்களும், அமரர் கோன், கோன்ன மன்னன், தேவர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரனும், அவனுடைய பேராயிரம் பரவி வானோர் எத்தும் பெம்மான் அல்லவா அவர். இப்படியா ஆயிரம் ஆயிரம் பேர்களை எல்லாம் சொல்லி அவனுடைய திருநாமத்தை சொல்லி வழிபடக்கூடிய பெருமான் சொல்லும் பொருளும் இறந்த சுடரை, அவன் இந்த சொல்லை வச்சு அவரை விளக்க முடியுமா? முடியாது. சரி, அவருடைய தன்மை என்னங்கிறது இது நம்ம தன்மை உடையவர், அப்படி அவருடைய பொருளெல்லாம் விளக்க முடியுமானா அது முடியாது. இறந்தனா கடந்த மெய்ச்சுடராக இருக்கக்கூடிய பெருமானை, நெல்லிக்கனியை, அதான் சாவா மூவா, சாவதும் இல்லை, ரொம்ப வயசானவும் ஆகிறது இல்லை. அது என்னென்னா இந்த நெல்லிக்கனிக்கு ரொம்ப சிறப்பு இல்லவா? அந்த நெல்லிக்கனி, அப்படிப்பட்ட நெல்லிக்கனியை, தேனை பாலை, அதை இன்பத்தை, நிறையின் அமுதை, இவையெல்லாம் சுவையை சொல்லி அமுதின் சுவையை, அப்படிப்பட்ட மரணமிலா பெருவாழ்வு தரக்கூடிய அந்த அமுதமான சுவையை புள்ளி புணர்வது என்று கொலோ. புள்ளி என்பால் புலவி தீர்த்தல், தழுவி இன்புறுதல். அப்படியே அவரோட ஒரே ஐக்கியமாய் அத்வைத்த நிலை, அதுதான் உண்மையான நிலை. அவரே கிட்ட அப்படியே நெருக்கமாக அணைந்து அப்படியே கடந்து இருப்பது எப்போதோ சாமி என் பொல்லாமணியை புணர்ந்தேன். ஏற்கனவே துளை இல்லாத அந்த அற்புதமான மணி பொல்லாமணி, சுயம்பு மூர்த்தி, பொற்கொல்லனாலே வைத்து செதுக்கப்படாத மணி, இப்படிப்பட்ட பெருமான் அப்படின்னா சுயம்புன்னு அர்த்தம். பெருமான் தான் தோன்றி அவர் எப்போது புணர்வது சாமி. அஞ்சாவது பாடல். ஐந்தாவது பாடல். திகழ திகழும் அடிமுடியும் காண்பான் கீழ் மேல் அயனும் மாலும் அகல பரந்தும் காணமாட்டா. அப்படி மிக பொலிவோடு இருக்கக்கூடிய, மேலும் மேலும் பொலிவு கொடுக்கக்கூடிய அந்த திரு அடியும் திருமுடியும் பாருங்கள். முதல்ல திருவடி சொல்லிட்டு திருமுடி சொல்கிறார் பாருங்க. முதல்ல திரு அடியை பிடித்தால் திருமுடி பார்த்துடலாம். அதனால தான் அந்த திருவடி திருவடியே சொல்லிகிட்டு இருக்காங்க.
உள்ளம் தெளிவாகணும்னா திருவடி தான். திருவடி அது அடியும் முடியும் காண்பான். அதை காண்பதற்காக யார் போகிறாங்க? கீழே ஒருத்தர், மேலே ஒருத்தர், அயனும் பிரம்மனும் திருமாலும். அகல யார்? திருமால் வந்து தோண்டிக்கிட்டு போகிறார், அகழ்ந்துட்டு போகிறார் பூமியை. இவர் பறந்துக்கிட்டு போகிறார் பிரம்மன். ஆனால் காண மாட்டா அம்மான். அப்படிப்பட்ட தலைவன் இம்மாநிலம் முழுதும் நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு. இந்த பாருங்க, மாநிலம்ங்கிற வார்த்தை என்ன அருமையான வார்த்தையை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார் பாருங்க. இன்னைக்கு மாநிலம், இந்த மாநிலம், அந்த மாநிலம்னு சொல்கிறோம். இந்த வார்த்தை வந்து மாணிக்கவாசக பெருமான் எடுத்தாண்டிருக்கார். இந்த பூமி முழுவதும் பார்க்கும்படியாக என்னை எம்பெருமான் பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மை எல்லாம் வந்து அழைக்கிறாராம். அப்படிப்பட்ட கருணை எல்லாத்தையும் புகழப்பெறுவது என்றுகொலோ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது இறைவன் தன்னை புகழ்ன்றது இந்த இடத்துல சொல்கிறார். புகழப்பெறுவது என்றுகொலோ. அப்படி எல்லாரும் அறியும் பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடிக்கள். எல்லாரும் பார்த்து எம்பெருமானுடைய பெருமையை எப்படி இந்த ஆன்மாவை அவர் தன்னோடு சேர்த்துக்கிட்டாரே அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க இல்லையா? பெருமானே பேசும் வண்ணம் அவன் நம் தமன் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமன் என்று சொன்னார் இல்லையா சுந்தரர். அது போல் அவர் புகழ்றது எந்த காலமோ. இது நம்ம ஒரு உலகையில் சொல்ல போகும்போது புலவி கொண்ட தலைவன் வந்து தலைவியை அந்த நேரத்திலே மிகப்பெரிய புகழ்வு செய்யக்கூடிய நிலை இருக்கும். அதுபோல புகழ்வது இது சிற்றின்பம், அது பேரின்பம். அந்த வகையில் இதில் எதற்கான புரிதலுக்காக சொல்கிறது. உடனே நம்ம அந்த சொல்லிட்டா மாதிரி உடனே நம்ம தாழ்ந்துட போகிறதில்லை. இது புரிதலுக்காக சொல்கிறது. புகழப் பெறுவது என்றுகளோ. பெருமான் என்னை வந்து அப்படியே எல்லாரும் சொல்லும்படி கூட்டிகிட்டு போய் என்னை என் பெருமான் என் திருவடியை சேர்த்து விட்டாரே, அணைந்து விட்டாரே, அந்த நிலையை நாம் அவர் புகழப்பெறுவது எந்த காலமும். பொல்லாமணியை புணர்ந்தே அவரோட சேர்ந்து இருப்பது எப்போ? ஆறாவது பாடல். பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கருள் செய்ய. அப்படி இறங்கி வர்றார் சாமி, கீழே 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 இறங்கி வர்றார். இன்னொன்று மனதால் நமக்காக அப்படியே அவருடைய பெரிய பெருமை, ஆனால் நமக்காக அப்படி இறங்கி இறக்கப்பட்டு வந்து பரமானந்தம் அப்படியே பெருமான் தன்னுடைய பெரிய ஆனந்தமத்தை முன்பே கொடுக்குறார். அதான் கருவாய் கிடந்துன் கழலே நினையும் கருத்துடையேன் பிறந்து மொழிபெயன்று பின்னல்லால் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். பிறந்து மொழி பயலலை, அதுக்கு முந்தைய அந்த காதல் வந்துடுச்சு இல்லையா? பாருங்க, அப்பர் பெருமான் கருவாய் கிடக்கும் போதே உன் கழலே நினையும் கருத்துடையன்றார். இதை விட பெரிய சான்று என்ன இருக்குது சொல்லுங்க. திருவடியில் அவர் வளர்ந்து இல்லை, கருவில் இருக்கும்போதே உன்னை நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
அதான் பண்டே அடியாருக்கு அருள் செய்ய, அவன் முன்னமே அவனுக்கு அருள் செய்துட்டார். இதெல்லாம் நமக்காக ஒரு ட்ராமா பண்ணார். இதெல்லாம் இது மாதிரிலாம் போகாதீங்கடா, இப்படிலாம் நல்லபடியாக இருக்கணும், புற சமயம்லாம் போய் வீணாக போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி இவர் வச்சு ஒரு ட்ராமா பண்ணுறார் சாமி. நமக்கெல்லாம் நல்வினையை காட்டுறார். இப்படி இருந்தால் இப்படி ஆகிடுவேன், அதனால் இப்படி போகக்கூடாது இப்படிலாம் சொல்கிறார். அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமான் இலத்தில் அருமால் உற்றேன். அவனுடைய பெருமை தெரியாமல் அவனிடந்து பிரிஞ்சு போய் அப்படியே விலகி இந்த பூமி பெருமான் அந்த பூமியில் போய் ஒரே உலகியல் மயக்கத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கேன். அருமால் உற்றேன். மால்னா மயக்கம். இப்போ கூட மால்னா பேர் வைக்கிறான், அந்த மால் இந்த மால்னு. அதுக்காக அந்த அருமால் உற்றேன், ஒரே மயக்கத்தில் போயிட்டு என்று என்று. ஆனால் அப்படி மயக்கத்தில் போனானே தவிர என் மனசுல எல்லாம் இவர் மேலேயே ஆசையாக இருக்குது. ஆனால் இவர் மயக்கத்தில் அப்படியே உலக வயப்பட்டுட்டு எல்லாரோடையும் இப்படி போனால் கூட என் உள்ள அவரை நினச்சிக்கிட்டே இருக்குது. என்று என்று சொரிந்த கண்ணீர், சாமியும் உன்னை விட்டுட்டு இப்படி புறம் போகிறனேன்னு ஒரே கண்ணீராக சொரிய சொரிய உள்நீர், உள்ளத்தினுடைய அன்பு அப்படியே கண்களால் அப்படியே நீராக வருதான். உரோமம் சிலிப்ப அப்படியே இந்த எல்லாம் மயிர்கால்கள் எல்லாம் அப்படியே சிலிர்த்து போதான். அவர் மேலே இவ்வளோ ஒரு அன்பு பாருங்க மாணிக்கவாசகர். அப்படியே உரோமம் சிலிர்ப்ப உகந்து ஒரே மனசில் ஒரே சந்தோஷமாக அன்பாகி புரிந்து நிற்பது என்று கொலோ. இந்த புரிந்துங்கிறது மனம் புரிந்து, கல்யாணம் திருக்கல்யாணம், திருனா சிவம், கலினா இன்பம், ஆனம்னா பெருக்கம். அவரோட நான் சேர்ந்தது திருக்கல்யாணம். சாதாரண உடல் சார்ந்தது அல்ல, உயிர் சிவத்தை சார்வது தான் திருக்கல்யாணம். அம்பாளுக்கு கல்யாணம் பண்ணுறதுனாங்கன்னா அம்பாள் எடுத்துன்னு போய் நம்மளை போல மனைவி ஆக்கிறது அல்ல. பல தடவை இதை சொல்லிக்கிட்டே வரோம், பல பேர்கிட்ட சொல்லிக்கிட்டே வரோம், ஒவ்வொரு இடமா சொல்லிக்கிட்டே வரோம். அது வந்து அல்ல, உயிர் மேல்நிலை பெறுது, உயிர் சிவமாம் தன்மை பெறுது, அதுதான் திருக்கல்யாணம். இது கல்யாணம் வேறு, திருக்கல்யாணம் வேறு. அதனால் நம்மளை போல் குழந்தை குட்டி பெற்றுக்கிறார் சாமி, அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னா அந்த எண்ணத்தையே முதல்ல கொளுத்திடணும், அந்த எண்ணத்தையே தூக்கி வெளியே போட்டுடணும். முக்தி பெறக்கூடிய ஆன்மாக்கள் தான் திருக்கல்யாணம்னு சொல்லணும். இதுதான் முக்தி பெறுது. புரிந்து நிற்பது என்று கொலோ, அந்த மனம் புரிந்து அவரோடு கலந்து இன்பம் பெறுதல் என்ற நாளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே, அவரோடு இணைந்து இருப்பது எப்போ. நாலாவது பாடல், ஏழாவது பாடலோடு நிறுத்துவோம் என்று. நினைய பிறருக்கு அரிய நெருப்பை. இப்போ அன்பு இருக்கிறவங்களுக்கு அவர் ஒளிமயமாக தன்னை காட்டுவார். அன்பில்லாதவருக்கு என்ன பண்ணுறாரு, அரிய காண்பரிய பேரொழியாக இருக்கார். அவங்க இல்லை இல்லைன்றான் பாவம், அவங்கள அந்த பார்க்கக்கூடிய ஆசை இல்லை, பார்க்க முடியல, அவ்வளோ.
என்ன கண்ணை மூடிட்டே போனால் எப்படி தெரியும்? ஒன்றுமே தெரியாது. கண்ணை திறந்து பெரியவங்களாம் சொல்லிருக்காங்க, நம்பிக்கையோடு நீ பூசை பண்ணு, பேர் திருநாமம் சொல்லு, திருக்கோயில் வலமாக வாங்கோ, எல்லாம் இது பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. நால்வர் நெறியை பின்பற்றுனா சாமி காட்டுவார். இல்லை இல்லைன்னு வெறும் வாயில் சொன்னால் என்ன பிரயோஜனம்? அவங்கள நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நினைய பிறருக்கரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை நீர் காற்று பூமி ஆகாயம், இப்படி இருக்க நெருப்பு ஏற்கனவே சொல்லிட்டார் இல்லையா? ஆக பஞ்சபூதமாக இருப்பவர். தன்னை ஒப்பாரை இல்லா தனிய ஏக நாயகன், ஏகன் அவன்தான் தனிப்பொருள். ஒன்று மட்டும் தானே இயங்கும், அது சிவம். தானே எல்லாம் அறியும், அது சிவம். அத்தனையும் அசைவிக்கும், அது சிவம். அணு கணுவாயிருக்கும், அது சிவம். தன்னை ஒப்பாரை இல்லா சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. திருமூலர் சொல்லிட்டார், வீணா போய் தேடி வீணாயிட்டாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டார். தனியை நோக்கி, நீங்கள் பார்த்துன்னு சொல்ல, நோக்கினா அவரோடு இன்பம் நுகருவதற்காக நோக்குதல். அதான் நோக்குதல்ங்கிறது ரொம்ப அதிகமானது பார்த்தலை விட. நோக்குதல் அதாவது அவரோடு சேர்வதற்காக கண்டு தழைத்து அன்பிலே அப்படியே பெருக்கி தழுத்த கண்டம் கணைய, குரல் அப்படியே கணைச்சி போகுது, தழு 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 தழுன்னு தழுதழுக்குது, என்ன பேசுகிறோம்னே தெரியாமல் போச்சு. அவனை நினச்சி நினச்சி நாக்கெல்லாம் குளறுதுப்பா அப்படிங்கிறார் மணிவாசகர். கண்ணீர் அருவி பாய, இதெல்லாம் நம்ம செய்திடலாம், ஆக்ஷன் கொடுத்துடலாம். ஆனால் கண்ணீர் அருவி மாதிரி அருவி எப்படி கொட்டும் யோசித்து பார்த்தீங்களா? குற்றாலத்தை போய் குளித்தா தெரியும். அதுபோல் கண்ணில் எங்கேந்தியா தண்ணி வர்றது பாருங்க. கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி, இதெல்லாம் நம்ம நடித்தாவது பார்க்கணும். ஆனால் கண்ணீர் ஓட்டி வர முடியாது சாமி. அழுதால் உன்னை பெறலாமேன்னு சொல்லிட்டீரு மாணிக்கவாசகர், எங்களால் அழ முடியலையே சாமி, ரொம்ப வீணாக போயிட்டோம் சாமி. தழுத்த கண்டம் கணைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடி மலரால், நல்ல மனமிக்க மலரால் புனையப் பெறுவது என்று கொலோ. கடிமலரால் புனையப் பெறுவதுன்னு சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, அவரோடு நான் மாலை வாங்கிக்கணும், அவரோடு நான் சேர்வதற்கான அத்தாட்சி எதுன்னா அவருடைய மாலை வாங்கிக்கணும். என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே அப்படி சொல்லி ரொம்ப அருமையாக பாடுறாருங்க. இந்த புனையப் பெறுவதுங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். அதுதான் கல்யாணம், திருக்கல்யாணம். இது பழைய பாட்டு ஒன்று. இந்த பாட்டு வந்து உடனே இது வந்து விரசமாக பேசிட்டாரு திருவாசல் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த பாட்டை கேட்டு அடியேன்னு கண்ணீர் வந்திருக்கு. ஆனால் அவரை நினச்சா கண்ணீர் வரும்.
எப்படின்னா பழைய பாட்டு இது, என்ன படம்லாம் தெரியாதுங்க. கண்களில் தோன்றும் காட்சியின் ஒன்றாய் கலந்தே நின்றாரே, நினைவுகள் தோன்றும் நெஞ்சில் என்றும் நிறைந்தே நின்றாரே, இனி அவருடன் வாழ்வில் ஒன்று சேரும் திருநாள் வாராதோ என் மனநாள் வாராதோ. இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கு. இப்போ நமக்கு இது ஒரு தமிழ் அப்படின்னு எடுத்துக்கணும். எடுத்துட்டோம்னா இது ரொம்ப எளிமையாக நமக்கு புரியும். பெருமானோட மாலையை போட்டுக்கிறது, அவரோட வாழ்க்கை நடத்துறதெல்லாம் நமக்கு யாரும் மறுக்க முடியாது. நம்முடைய மனசில் உள்ளத்தில் ஒரு அதான் மதுர பாவம், அந்த பாவம் வந்து மதுர பாவமாக வெளிப்படுது. ரொம்ப வேகமாக இறைவனை அடையக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா மதுர பாவம். அவனை வந்து காதலனாகவோ தலைவனாகவோ தன்னை தலைவியாகவோ காதலியாகவோ அப்படின்னு நினைக்கிறது எல்லா ஆணு பெண்ணெல்லாம் இது வித்தியாசம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவரை சிந்திப்பதுங்கிறது ரொம்ப உயர்ந்த நிலை. சம்போ மகாதேவ். சிவாய நம, சிவாய நம, சிவ.